ஆ இதில் வச்சு ஆன் பண்ணலாம். Right right right.
ஓ பன்னெண்டு வெரைட்டி மோட்டர் சைக்கிள் இருக்குது. பன்னெண்டு விலையில்
சரி சரி.
ஸ்டார்டிங் விலை வந்து ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா.
குடும்பத்துக்கு நல்ல ஆட்டோ.
ஒரு குடும்பத்துக்கு ஒரு மூணு பேர் வழியாக போகலாம்.
டொயோட்டாவுடைய சிஹெச்ஆர் ஒன்று இருக்குது. என் கேர்ள்ஸுக்கான பிரத்யேகமாக இந்த பைக் தயாரிச்சிங்க நம்மளுக்கு. டிஸ்பிளே கார்டு கொண்டு
அஞ்சு பேட்டரி ஆட் பண்ணியிருக்காங்க. மூன்று வருஷம் புரண்டியா பேட்டரிக்கு மோட்டருக்கு மூன்று வருஷம் புரண்டி தரோம்.
வந்து மூணு வாரண்டி. சிபிஜே பதினெட்டு எண்பத்தி ரெண்டு இலக்கமுடைய டொயோட்டா அக்ஸி ஒன்று இருக்குது. டிஎம்ஆர் எக்ஸிடபிள்யூ. இது என்ன மாதிரி என்ன விலை என்ன?
இது வந்து கூட அந்த டெலிவரி பாய்ஸுக்கெல்லாம் நல்ல சைக்கிள். ஜாக்கெட் ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ஜாக்கெட் ஒன்று வருது, ஹை க்ளோஸ் ஒன்று வருது.
ஹேண்ட் க்ளோஸ் ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறோம். அடுத்தது வந்து மொபைல். இதே கார்களுக்கு வேறு மெசிலிஸ்களுக்கு தெரியும் எல்இடி அஞ்சு லட்சம் பத்தொம்பதாயிரம் இருந்தால் இப்போ அஞ்சு லட்சம் ஆக்கியிருக்கு.
ஆமாம், நல்ல வடிவாக இருக்குது பார்க்க.
இது வந்து உண்மையிலே சீப் அண்ட் பெஸ்ட்டு பாலான். ஏன் சொல்லுங்க, ஃபுல் பாடி பாடிக்கு ஃபுல் சேஃப்டி அடிச்சு
இங்கே நல்ல இது ஒன்று கொடுத்தானே ஆக்சிடென்ட். ஆ டப் அங்கே மாதிரி. Right right.
One ஆயிடுச்சு.
ஆ
விலை குறைஞ்ச சைக்கிள் ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம்.
ரெண்டு லட்சத்தி. வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ நிற்க யாழ்ப்பாணத்தில் கேகேஎஸ் வீதி சுண்ணாகத்தில் அமைந்துள்ள தியாரா மோட்டார்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் முதல் டிஎம்ஆருடைய புத்தம் புதிய ஆட்டோக்கள், அதே மாதிரி புத்தம் புதிய இ பைக் எல்லாமே வாங்கலாம். எப்படியான புத்தம் புதிய இ ஆட்டோ இ பைக் எல்லாம் வந்திருக்கு, என்ன விலை, இதில் உள்ள ஸ்பெசிஃபிகேஷன் என்ன எல்லாம் வந்து சொல்லலாம். வாங்கோ வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
என்ன மாதிரி புதுசாக நிறைய இ பைக்குகள் இ ஆட்டோக்கள்லாம் வாங்கிருக்கீங்க,
நான் எப்பயுமே புதுசு புதுசாக தானே கொண்டு வந்தேன். தெரியும்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா நல்லா.
என்ன மாதிரி இப்போ டிஎம்ஆர்ன்ற வடக்கான விநியோகஸ்தர் நீங்கள் அப்படியா?
ஆமாம்
டிஎம்ஆர் நல்ல ஒரு இ பைக்குன்றே ஆட்டோ உண்டு ரெண்டு தான் செய்யணும்.
ஐயா, சீப் அண்ட் பெஸ்ட்டான்னு சொல்லுவேன் என்னோட அறியாமல்.
டிஎம்ஆர் தானே? சரி.
சீப் அண்ட் பெஸ்ட்
இதில் பார்த்தீங்கன்னா என்ன எத்தனை பைக் என்ன இதில்?
வந்து பன்னெண்டு வெரைட்டி பன்னெண்டு வெரைட்டி மோட்டர் சைக்கிள் இருக்குது.
ரைட்.
பன்னெண்டு விலையில்
சரி சரி
ஸ்டார்டிங் விலை வந்து ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா. அண்ட் ஃபைனல் ப்ரைஸ் வந்து அஞ்சு லட்சத்தி பத்தொம்பது அஞ்சு லட்சம் ரூபா.
சரி
இதுக்குள்ளேயே உங்களுக்கு பன்னெண்டு விலையில் பன்னெண்டு மாடலான மோட்டர் சைக்கிள் இருக்குது. இது வந்து ஏழு லட்சம் ரூபா.
சரி. இதில் எத்தனை விதம் இருக்குது ஆட்டோ?
ஒரே விதம் தான், ஏழு லட்சம் மட்டும்தான்.
ரைட். நாங்கள் முதல்ல ஆட்டோ பார்ப்போம்.
ஆ சரி.
இது பார்த்தீங்கன்னா டிஎம்ஆர்ன்ற லுயான்னு சொல்லி ஆட்டோ.
உண்மையிலே ஒரு மூன்று பேர் வழியாக போகலாம்.
ம் குடும்பத்துக்கு நல்ல ஆட்டோ.
ஒரு குடும்பத்துக்கு ஒரு மூன்று பேர் வழியாக போகலாம். நார்மலாக ஹேண்டிகேப்ஸும் யூஸ் பண்ணலாம். இது ஹேண்டிகேப்ஸ் இது ரிஜிஸ்டர்டாக ரிஜிஸ்டர்ட் பண்ணணும்.
ரைட் ரைட். ஓ ரேஸ் போகணும்.
ரெண்டாவது உங்களுக்கு உங்கள் சைட் சீல எல்லாமே இருக்குது.
ஓ ரெண்டு மலைக்கு வந்து நான் ஞாபகம் போகக்கூடிய மாதிரி சைட் சீட் எல்லாமே கொடுத்துக்கணும். ரெண்டு பக்கமே சைட் சீட்டில் கொடுத்துருக்கு.
ஓ ரெண்டு ரெண்டு கொடுத்துருக்கு.
சேஃப்டியாக கொடுத்துருக்கு போகணும். இதுதான் ஆட்டோட டைப். இது டிஸ்பிளே,
ஹலோ, பெரிய டிஸ்பிளே கொடுத்தோம் என்ன?
ரேடியோவும் இருக்குது.
ஆ, ரேடியோ ஆண்ட்ராய்ட் பாக்ஸ் தான் இருக்கோ?
ஆ ஆண்ட்ராய்டு இல்லை, நார்மல் ரேடியோ ஒன்று கொடுத்துருக்காங்க, ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க.
ஆண்ட்ராய்டு இருக்கு இல்லையா? ஆ, நம்ம ரேடியோ கொடுத்தோம். ரைட்
அண்ட் இது வந்து நார்மலாக ஃப்ரண்ட்டுக்கு போகிறோம்னா இங்கே இதை முன்னூறு தட்டினீங்கன்னா ஃப்ரண்ட்டுக்கு போவோம். இங்கே ரெடி அண்ட் பண்ணோம்னா நீங்கள் அட்ஜஸ்ட்டை கொடுத்தீங்கன்னா முன்னுக்கு போவோம். இது இது ரிவர்ஸ், இது ரிவர்ஸ், இது லைட்ஸ்.
right right okay okay
அண்ட் இங்கே இருக்குது இண்டி இண்டிகேட், இது இண்டிகேட். ஃபோன் இப்போ ஃபுல் சார்ஜில் இருக்குது. இதில் சார்ஜ் வந்து நார்மலாக மொபைல் மாதிரி தான், சார்ஜ் கொஞ்சம் லெஸ்ஸாக நீங்கள் சார்ஜ் ஆட் பண்ணிங்கன்னா சரி.
காட்டு. சரி சரி
அந்த ரிவர்ஸ் எல்லாமே இருக்குது. அதை எதுக்கு ஃபுல்லாக பாக்ஸ் இருக்குது.
ரைட்டு
நார்மலாக ஓ மேடம்,
ஓகே ரைட்.
இதுக்கு ஒரு ஃபுல்லாக பாக்ஸும் இருக்குது. இதுக்கு நார்மலாக அப்படியும் ஒரு ஒரு பத்தாயிரரூவா பதினொன்று ரூபா சாமான் வீட்டுக்கு தேவையான சாமான் வாங்கி அடிக்கொண்டு வடியாக போகலாம் இல்லையா?
ஓ, பல விலச ஜாமான் வந்து அவ்வளோ தொகையாக வச்சு கொண்டு போகக்கூடியா இருக்கும்.
ஆ வச்சுக்கணும்.
அதோட பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து இதுக்காக பேட்டரி வரும் என்ன காட்டுங்க, இதே மாதிரி தான் காட்டுவோம்.
இதுக்கான் பேட்டரி இருக்குது, இதுக்கான் பேட்டரி இருக்குது. அது இங்கே ஃபுல்லாக பட்டி அஞ்சு பேட்டரி ஆட் பண்ணியிருக்காங்க. மூன்று வருஷம் புரண்டியா பேட்டரிக்கு மோட்டருக்கு மூன்று வருஷம் புரண்டி தரோம்.
ரைட், மூணு வாரண்டி. ரைட். இந்த இந்த பேட்டரி சார்ஜ் ஆக அவ்வளோ டைம் ஆகும்?
ஆ வடிவாண்டா ஆறு மணி தேலம் மாடும்.
ஆறு மணி நேரம் ஃபுல் சார்ஜ் ஆயிரும் என்ன? இதான் சார்ஜ் கொடுத்துருக்கேன் என்ன?
ஆ இது சார்ஜ்
இப்படி ஒரு சார்ஜ் ஒன்று கொடுத்துக்கிறோம்.
இதை ப்ளக் பண்ணிவிட்டு இதை நார்மலாக குத்திட்டிங்கன்னா நார்மலாக இங்கே கரண்டில் கொடுத்துட்டோன்னா இதை இங்கே குத்திட்டீங்க. கம்ப்யூட்டர் மானிட்டருக்கு எப்படி சார்ஜ் போடுங்க?
ஆ, அந்த ஓகே ஓகே. ஆ, அந்த கேபிள் ரைட்டு.
இங்கே போடணும்.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சார்ஜ் பண்ணலாம். இப்படி வந்து ஆறு ஹவர்ஸ் ஃபுல் சார்ஜ் பண்ணணும்னா அறுபது கிலோமீட்டர் ஓடக்கூடியா இருக்கும் என்ன?
எழுபதோட அறுபது சொல்லியிருக்காங்க.
அறுபது சொல்லிக்க எழுபது கிலோமீட்டர் ஓடக்கூடியா இருக்கும். யாழ்ப்பாணத்தில் இங்கே சுண்ணாத்தில் தியாரா மோட்டர்ஸ் தான் இது இந்த விநியோகஸ்தர். இது இந்த மொத்த விலை எவ்வளவு?
இல்லை மொத்த விலை ஏழு லட்சம் ரூபா.
ஏழு லட்சம்
ஏழு லட்சம்னா இதில் இதுக்கு தற்சமயம் வந்து லீஸ் லீஸ் செய்யலாது. இன்னும் ஒரு ஒன் மந்தோ டூ மந்தில் இதுக்கு லீஸ் செய்யக்கூடிய வசதி வரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எஸ் டூ லேக்கு கட்டிட்டு எடுத்துகிட்டு போகணும்.
எடுத்து போகக்கூடிய இருக்கும். பார்த்தீங்கன்னா நார்மலாக புத்தம் புதிய ஒரு ஸ்கூட்டி மாடல் பைக்கே கிட்டத்தட்ட ஏழு லட்சம் கூட கூட தான் வரும். உங்களுக்கு ஏழு லட்சம் இருந்தால் ஒரு ஆட்டோ வேணும்னா உங்களுக்கு குடும்பம் ஃபுல்லாகவே பயணிக்கக்கூடிய மாதிரி இந்த ஆட்டோ இருக்கும். ஓகேண்ணா, இதை வந்து டிஎம்ஆர்ன்ற விலை குறை வேணாம்.
விலை குறைஞ்ச சைக்கிள் ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம், அறுபத்தி ஒம்பதாயிரத்தி அஞ்சூறுரூவா.
ரெண்டு லட்சத்தி ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி அஞ்சூறு ரூபா. இது வந்து டிஎம்ஆர் கோலா என்ன கோலா ஃபைவ் ஹண்ட்ரட்.
ம் கோலா ஃபைவ். ஓ
அதுங்களை அழகான ஒரு குட்டி பைக்குன்னு சொல்லி இது வந்து ஃபுல் சார்ஜ் எவ்வளோ ஒரு ஓடுமண்ணா?
அறுபது கிலோமீட்டர் ஓடும்.
அறுபது கிலோமீட்டர் ஓடும். ஒரு ரெண்டு பேரும் ரெண்டு பேர் நம்மளாக பயணிக்கலாம்.
ரெண்டு போகும். ம்
நம்மளா அப்படி நீங்கள் இப்படி ஓட வேண்டியான் பாருங்க. இது வந்து ரெண்டு பேர் அழகாக ரெண்டு பேர் பயணிக்கக்கூடியது. முன்னு கொஞ்சம் சாம வைக்கக்கூடிய இடம் இருக்குது. இதில் பேக் கொழுவுறதுக்கு கூடிய இடம் இருக்குது.
கூட கூட
அங்கே முன்னு இதுலேயும் கூடிய இடம் இருக்குது. இங்கே ஒன்று காட்டு வாங்க.
இந்த பாருங்க, சார்ஜர்லாம் வந்து இருக்குது.
கூட இருக்குது. அப்படி இது சைக்கிள் சார்ஜ் இல்லைன்னா உங்களுக்கு பெடலும் இருக்குது.
ஆ, பெடல் பண்ணியும் போகலாம்ண்ணே. இது பார்த்தீங்கன்னா சார்ஜ் இல்லாமல் போனால் பெடல் பண்ணி வாங்க, பெடல் பண்ணி போகலாம். நம்மளா சும்மா முறுக்க நெஞ்சு முறுக்கினால ரைட் வண்டி வலிக்கட்டும். நல்ல ஒரு அழகான பைக் உண்டு. ஓகேண்ணா, இதுன்ற விலை என்னென்னா
ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஒம்பதாயிரத்தி அஞ்சூறுவா.
ரெண்டு லட்சம் அறுபத்தொம்பதாயிரம். இது வந்து நம்மளா சிலிண்டர் எல்லாம் பைக் எப்படியா இருக்குமா? பைக் ஓகே தாங்களாம்.
ஓ எவ்வளோ ஸ்பேஸ் ஸ்பேஸ் உங்களுக்கு அங்கே கால் வைக்கலாம், இதில் நீங்கள் வைக்கலாம் கால்.
ஓகே, இது ஒன்று கொடுத்துவாங்க. ம் ஆ, இப்படி முன்னுக்கு வச்சு போகலாம்ண்ணே. உழக்காம இது போய்க்க அப்படி போக மாதிரி. மற்றது வேண்டாம், மற்ற பைக் மாதிரி பயப்பட தேவையில்லை, நீங்கள் பெடல் பண்ணியும் போகலாம். ஓகே, நாங்கள் இதுக்கு அடுத்தது விலை கூடனா பார்ப்போம். இது என்ன மாடல்? டிஎம்ஆர்ன்ற
டிஎம்ஆர் எக்ஸ்இடபிள்யூன்னு சொல்கிறது.
எக்ஸ்இடபிள்யூ எக்ஸ்ஜிடபிள்யூ காட்டுங்க கொண்டு முதல்ல கொண்டு காட்டுறோமா?
எக்ஸ்ஜிடபிள்யூ
இந்த
எக்ஸ்இடபிள்யூ
டிஎம்ஆர் எக்ஸ்இடபிள்யூ இது என்ன மாதிரி என்ன விலை என்ன?
இது வந்து கூட அந்த டெலிவரி பாய்ஸுக்கெல்லாம் நல்ல சைக்கிள்.
ரைட்டு
இதே எழுபது கிலோமீட்டர் ஓடும் ஒரு ஃபுல் சார்ஜுக்கு. இதோட விலை வந்து மூன்று லட்சத்தி பத்தொம்பதாயிரம்.
ரைட். பார்த்தீங்கன்னா டெலிவரி கிட்ட மாதிரி ஒரு பாக்ஸ் எல்லாமே பண்ணி கொடுத்தீங்க வேணா.
பாக்ஸ் இருக்கு மாதிரி. இது இது பார்த்துனீங்களே, இது வந்து கீஸ், இது வந்து ரிமோட்.
ம்
ரிமோட்லேயும் உங்களுக்கு ஆப்ரேட் பண்ணலாம்.
ரைட் ரைட். ஆ
இது வந்து ஸ்மார்ட் கீ. ஸ்மார்ட் கீன்னு சொன்னோன்னா
ஆ டப் அங்கே மாதிரி. Right right.
One ஆயிட்டு
Ah right right right.
Of ஆயிட்டு.
Okay okay super.
இதே மாதிரி இதில் எத்தனை கீ மட்டும் பாருங்க.
Right right right.
இது வந்து பாக்ஸ் இருக்கு.
இப்போ டெக்னாலஜி மாதிரி விதம் விதமான ஹீல் வந்துருக்காங்க.
ம் ஓ
நல்ல ஒரு சின்ன ஒரு ஸ்பேஸ் ஒன்று பின்ன பின்னாடி கொடுத்துருக்கு. சும்மா இப்போ நம்மளா ஒரு சாப்பாடு சாமான்கள்லாம் கொண்டு போகிறதுக்கெல்லாம் வடிவாக கொண்டு போகலாம்.
நல்லா சார்.
மற்ற இது ரெண்டு பேர் பயணிக்கலாம் அழகா. அது மாதிரி சிலிண்டருக்கோ இல்லாட்டி தண்ணி கேனை வைக்கிறதுக்குரிய அழகான ஸ்பேஸும் கொடுத்துருக்கு. நம்மளா என்ன பிரேக் இல்லாமல் என்ன டிஸ்பிளேக்கா?
இதுக்கெல்லாம் டிஸ்பிளே ஃபுல் முழுக்கெல்லாம் டிஸ்பிளே, பின் முன்னுக்கும் டிஸ்பிளே பின்னுக்கும் டிஸ்பிளே.
முன்னுக்கு ஒரு டிஸ்பிளே, ஆ ரெண்டு டிஸ்பிளே. அதுக்கு முதல் பார்த்ததுக்கும் முதல் பார்த்ததுக்கு கோலா ஃபைவுக்கு கப் பிரேக் அது அது அதுக்கு அடுத்து இதில் இருந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே டிஸ்பிளேக்கு ஆரம்பமாகுது.
முதல் பார்த்துக்கு கப் கப் பிரேக்.
நல்ல பைக். ஓகே, இதுக்கு அடுத்த பார்ப்போம் நாங்கள்.
அடுத்து வந்து இது மூன்று எழுபது எழுபது. இது வந்து மூணு மூன்று லட்சத்தி அறுபத்தொம்பதாயிரத்தி அஞ்சூறுரூவா.
இது வந்து மூன்று எழுபது. ரைட்டு.
மூன்று எழுபது.
ம்
இது வந்து உண்மையிலே சீப் அண்ட் பெஸ்ட்டு பலான். ஏன் சொல்லுங்க பார்ப்போம்.
இங்கே நல்ல இது ஒன்று கொடுத்தானே accident.
ஃபுல் பொடி பொடிக்கு ஃபுல் சேஃப்டி அடிச்சிருக்காங்க. இது அடிக்கிறாண்டாலும் இங்கே இருபதாயிரம் வரும்.
Right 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 right.
இருபதாயிரம் தேவை, முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கேட்பாங்க இங்கே அடிக்கிறாண்டா இல்லையா?
அது ஆமாம், நல்ல சேஃப்டி.
இது மற்றது வந்து இதுவும் அப்படிதான். இது மூணு மூணு சிஸ்டம் ரிமோட் கீ இது இது இருக்குது.
அதே மாதிரி ஸ்மார்ட் கீ கொடுத்துவாங்க.
அடுத்து வந்து ரிவர்ஸ் கியர் இருக்குது.
ரைட் ரைட். அதுக்கு ரிவர்ஸ் இல்லையோ?
ஃபுல் இது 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 ரிவர்ஸ் இருக்குது, இதுக்கு ரிவர்ஸ் இருக்குது, அதுக்கு ரிவர்ஸ் இருக்குது.
இதில் என்ன ரிவர்ஸ் ஸ்டார்ட் ஆகுது? முதல் பார்த்தா ரிவர்ஸ் இருக்கா? ஆ
இது வந்து சீட்டுக்குள்ள வந்து உங்களுக்கு நான் ஒன்று கொடுக்குறோம், ஜாக்கெட் ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறோம், ஹேண்ட் க்ளோஸ் ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ஜாக்கெட் ஒன்று வருது, ஹை க்ளோஸ் ஒன்று வருது,
அடுத்தது வந்து மொபைல் சார்ஜர் சார்ஜர் அதோட நல்ல ஸ்பேஸும் இருக்குங்க.
சார்ஜர் ஸ்பேஸ் கேமரா டேக்கலாம் நம்மள.
ஓ ஹெல்மெட் வைக்கக்கூடிய ஸ்பேஸும் இருக்குது.
ரைட். இது வந்து அழகாக ரெண்டு பேர் பயணிக்கக்கூடியது. முன்னுக்கு சாமான் வைக்கலாம்.
இது இதுவும் பாக்ஸஸ். இதுவும்
அப்படின்னு ஒரு பாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்கு.
இது இந்த விலை வந்து மூன்று லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி அஞ்சூறுரூவா தான்.
ரைட். இது வந்து டிஎம்ஆர் சட் எஸ் சட் எஸ்.
டிஎம்ஆர் இதில் வந்து செட்டஸ்
ஓகே, அடுத்த பாப்பேன்.
அடுத்து வந்து இது இதுதான் தொங்கல் ப்ரைஸா.
ஆ
இதுதான் அஞ்சு லட்சத்தி பத்தொம்பது பத்து அஞ்சு லட்சம் ரூபா. அஞ்சு லட்சத்தி பத்தொம்பதாயிரம் இருந்தால் இப்போ அஞ்சு லட்சம் ஆகிருக்கு.
right right G eighteen
இது வந்து G eighteen G eighteen two thousand voltage battery power. And and அடுத்த இது வந்து எண்பது கிலோமீட்டர் ஓடும், ஐம்பது கிலோமீட்டர் வரும்.
right right.
இதுவும் வட்டி வட்டிக்கு மூணு வருஷம், மோட்டருக்கு ரெண்டு வருஷம் போகணும்.
இதெல்லாம் வேறு வேறு கலர். இந்த கலர் நல்லா லுக்காக இருக்குது.
கலருக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு கலர்ஸ் இருக்குது.
இதோட வேறு வேறு கலர்லாம் வருது. ரைட் ரைட் பார்க்க மேலே வேறு லெவல் நல்லா இருக்குது. T M R G eight eighteen T M R G eighteen.
இதுவும் ரெண்டும் டிஸ்பிளே, முன்னுக்கும் டிஸ்பிளே பின்னுக்கும் டிஸ்பிளே.
இந்த டிஸ்பிளே நல்லா இருக்குண்ணே. டிஸ்பிளே கொண்டு காட்டுங்க.
ஆ இந்த ஸ்விட்ச் போடணும்.
இங்கே அழகான டிஸ்பிளே கொடுத்துக்கலாம்.
இது charge point, Charge இல்லை பாரு.
Charge point. ஓ சார்ஜ் சரி. இது வந்து அதே மாதிரி ஃபுல் சார்ஜ் எவ்வளோ வரும் ஓடும்?
ஓ ஃபுல் சார்ஜர் எண்பது கிலோமீட்டர் வரும்.
எண்பது கிலோமீட்டர் ஓடும். இதில் வேறு ரேஞ்ச் கூட இருக்கா ஃபுல் சார்ஜில்?
ரேஞ்ச் கூட இல்லை இல்லை இது
டிஎம்ஆர் ஃபுல்லாக இதான் எண்பது.
இல்லை இது எண்பது.
ஓகே. அடுத்தது பாப்போம்.
இது வந்து set L Set L இது வந்து நாலு நாலு லட்சத்தி இருபதாயிரம்.
சட்டில் TMR subtle. ரைட்.
இதுவும் ஒரு ஒரு இப்போ வந்த புது மோட்டர் சைக்கிள் லுக் இருக்குண்ணா. இந்த டிவிஎஸில் அது அந்த ஷேப் இருக்கு, நல்ல வடிவாக இருக்கு.
ஓ நல்லா இருக்குது. அந்த அதோட ஷேப் நல்லா இருக்கு, பார்க்க லுக்காக இருக்குது.
விலை விலை சூப்பர். என்னை பொறுத்தவரைக்கும் விலை நல்ல விலை.
ரெண்டுமே டிஸ்க் பிரேக், நல்ல ஒரு எலோ வீல்.
இந்த இது லைட் சிஸ்டங்களே சரியான வடிவானது.
இது இதான ஃபார்வர்டு ஸ்போர்ட்ஸ் ஃபார்வர்டு ஓடுவான்.
இது ஸ்போர்ட்ஸ் மாடல் ஒன்று தான்.
ம் அந்த
இது டிஸ்பிளே மட்டும் இதில் லைட் சிஸ்டம் தான் சூப்பராக இருக்கும் பாருங்க.
ம் ம்
மூணு லைட் லைட்டு பாருங்க, சிக்னலாக இருக்கட்டும் லைட்டாக இருக்கட்டும் எல்லாமே போல பிரமாண்டமாக இருக்கு பாருங்க.
முன்னாடி காட்டும். ம் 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 ரைட் ரைட்.
இங்கே இதெல்லாம் இதே கார்களுக்கு வேறு மெசிலிஸ்களுக்கு தெரியும் எல்இடி.
ஆமாம் நல்லா வடிவாக இருக்குது பார்க்க. ம் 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 இதுன்ற வெளியே என்ன?
ஒரு நாலு லட்சத்தி இருபதாயிரம்.
ரைட். அடுத்தது ஃபுல்லாக தானே?
இது எல்லாமே செட்டில் தான். நீ அங்கெல்லாம் நிற்குது.
சரி.
வந்து என்ன சூப்பர் பைக் உண்டு. இது வந்து நாலு மூன்று லட்சத்தி தொண்ணூற்றி ஒம்பதாயிரத்தி அஞ்சூறுரூவா, நாலு லட்சம்.
ஆ இது என்ன பேக் வேணும்? Can back free மாதிரி can back மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஓ இது வந்து இதில் டிஸ்பிளே நல்ல வாடி. இது வந்து ஓப்பன் இருக்குது. இங்கே வாங்க, இதை பாருங்க,
ஆனால் இது வந்து கேர்ள்ஸுக்கு கண்டு பேசலாம் அடிச்சு விட மாதிரி அப்படியே.
நல்லா இருக்குண்ணே. சேஃப்டி கிளாஸ் நைட் டைமில் பூச்சியல் வந்து அடிக்காது,
ரைட் ரைட். ஓ அடிக்காம.
அடிக்காமல். மற்றது இது இதுக்கு வந்து இந்த can back ஒன்று ஃப்ரீ கொடுத்துருக்காங்க. இதே இதே இதுக்கு தான்
ம் ஆ இது முன்னுக்கு ஒரு பேக் பின்னுக்கு ஒரு பேக் ஃப்ரீயாக வருது.
இன்னும் ஒரு பேக் ஃப்ரீ.
ரைட் ரைட் நல்லா இருக்கு. பாப்போம் இந்த பேக் ஒரு ஓப்பன் பண்ணி காட்டும். ஆனால் கட்டாயம் கேர்ள்ஸுக்கு இந்த back.
இதில் model number N Q Q six.
ஆ பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸுக்கு பிடிச்ச மாடல் ஒன்று பாருங்க. எம்கே கியூ சிக்ஸ் ஒரு புது மாடல் உண்டு. இங்கே உங்களுக்கு ஒரு பின்னுக்கு ஒரு ஹேண்ட் பேக் மாதிரி இது ஒன்று கிடைக்குது. அது மாதிரி முன்னுக்கு ஒரு சின்ன பேக் ஒன்று கிடைக்குது. நல்லா இருக்கு. நான் ஏன் கேர்ள்ஸுக்கான பிரத்யேகமாக இந்த பைக் தயாரிச்சிங்க நம்மளுக்கு. டிஸ்பிளே காட்டுங்க கொண்டு.
என்எஃப்சி என்ன என்எஃப்சி பேமெண்ட்டோ?
அது ஏ என்எஸ்சி கார்டு. அது பேமெண்ட் கார்டு என்எஸ்சி மார்க்.
என்எஃப்சி கார்டா பேமெண்ட்?
இது வந்து
ஆ ஆ ஆ இதில் வச்சு ஆன் பண்ணலாம். Right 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 ரைட்.
ஓ
இதில் ஹை ரேஞ்ச் என்ன? எவ்வளோ தூரம் எவ்வளோ போகும் இது கடைசி?
இது வந்து உங்களுக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது வரும்.
Right right. இப்படி பார்த்தீங்கன்னா புத்தம் புதிய model M Q Q six
இது வந்து எம்என்கே த்ரீ என்று சொல்கிற மாடல் வந்து.
M M K three model கணக்கு காடுங்க.
S,
மாடல் நம்ம கிட்ட வாங்க. எப்படி சொல்லுங்கண்ணா.
இது வந்து உங்களுக்கு வெறும் இல்லையா விலை வந்து இதுக்கு வரும் நாலு லட்சத்தி தொண்ணூற்றி நாலு, அஞ்சு லட்சம் ரூபா வரும்.
ஓ ரைட். இது வந்து ஒரு பாக்ஸ் ஒன்று ஃப்ரீயா?
இது வந்து ஒரு Box free.
Right
and இதில் வட்டி பவர் வந்து ஆயிரத்தி இருநூறு வோல்டேஜ்,
ரைட் ரைட். இது வந்து ஃபுல்லாக எவ்வளோ தூரம் ஓடும்?
தொண்ணூறு கிலோமீட்டர் ஓடுது.
தொண்ணூறு. அப்போ இதான் உங்களுக்கு ரேஞ்ச் கூட.
ஆமாம்,
எல்லாத்துக்குமே இப்படி ஒரு சுவிட்ச் கொடுத்தானே, இதுதான் நாங்கள் ஒன் பண்ணி தான் இங்கே பவர் வருமே. Right right right.
நாலு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம்.
நாலு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம். ஓகே. இந்த டிஎம்ஆர் பேக்கில் வந்து பன்னெண்டு மாடல் இருக்குது. நான் உங்களுக்கு இங்கே வந்து ஏழு மாடல் காட்டிப்பேன். இன்னும் வார கிழமை வந்து ஒரு அஞ்சு மாடல் வரை இருக்குது.
வேறு ஆஃப்டர் டுமாரோ.
ரைட். இதில் பார்த்தீங்கன்னா சிபிஇ இருபத்தி ஐந்து எழுபத்தி ஐந்து லக்கமுடைய டொயாட்டாவுடைய சிஹெச்ஆர் ஒன்று இருக்குது.
சரி.
நல்லா பார்க்க நல்லா பக்கா கண்டிஷனில் இருக்குது. சிஹெச்ஆர் இன்டீரியர் பாருங்க அப்படின்னு சொல்லி புத்த நல்ல இதாகவே இருப்பாங்க. நல்லா புதுசாகவே பழங்கி மாதிரி இருக்குது. சிஐ ம் பின்னு பாருங்க அப்படி கண்டு. ഇതിൻ്റെ விலை விவரம் அதிகம்ண்டா இந்த ஃபோன் நம்பர் தான் கீழே நீங்கள் கேட்டு அறிஞ்சு கொள்ளலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சிபிஜே பதினெட்டு எண்பத்தி ரெண்டு இலக்கமுடைய டொயாட்டா அக்ஸியோ ஒன்று இருக்குது. இன்டீரியர் வளங்களை பாருங்க அப்படி கண்டு. அதே மாதிரி பின் வளங்களை பாருங்க. பார்த்தீங்கன்னா அன்றைக்கு நவம்பர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய தினத்துலேருந்து டிஎம்ஆருடைய புத்தம் புதிய ஆட்டோவும் சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இ பைக், பன்னெண்டு விதமான இ பைக் இருக்குது. எல்லாமே யாழ்ப்பாணத்தில் உள்ள தியாரா மோட்டர்ஸில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு இது போல வாகன வீடியோ பிடிக்குமெண்டா மறக்காம jaffnabala சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.